வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ஜெயம் ரவி அண்ட் then கெனிஷாவோட ரீசன்ட் பிக்சர்ஸ் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருது. ஸோ எங்கே எடுத்து எடுக்கப்பட்டது அண்ட் then எதனால் அவங்க அங்கே போனாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரீசெண்டாக ஜெயம் ரவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவராஜ்குமார் வந்து மீட் பண்ணி ஒரு இன்விடேஷன் வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த இன்விடேஷன் ஃப்ரண்ட் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லோகோவும் இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து ஒருவேளை இது மேரேஜ் இன்விடேஷனாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணிட்டு இருந்தாங்க சோஷியல் மீடியாவில். பட் அது ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, சிவராஜ்குமார்கிட்ட போயிட்டு லைக் அவரோட பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு அவரோட இன்விடேஷன் வந்து ஒன்று கொடுத்துருக்காரு. எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்னைக்கு இனாகரல் ஃபங்க்ஷன் நடக்க போகுது. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியோட ஓன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கான ஒரு இனாகரல் ஃபங்க்ஷன் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் நாளைக்கு நடக்க போகுது சென்னையில் நினைக்கிறேன். ஸோ அதுக்கான இன்விடேஷனை தான் வந்து ஜெயம் ரவி வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் பற்றி நிறைய லைக் சோஷியல் மீடியாவில் நம்மளால பார்க்க முடியுது. Ravi Mohan invited Shivarajkumar for his production house launch event. A massive launch event is being planned on August twenty six at Chennai. Yes, so இந்த சமயத்தில் இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெனிஷா கூட திருப்பதிக்கு வந்து போயிருக்காரு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ஆரம்பிக்க போகிறோம், ஸோ அதுக்கான ஒரு பிளெஸிங்ஸை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி திருப்பதிக்கு வந்து போயிருக்காங்க ஜோடியா. ஸோ ரெண்டு பேருமே வந்து லைக் அங்கே போய் தரிசனம் பெறப்ப எடுக்கப்பட்ட வீடியோஸ் அந்த புகைப்படங்கள் இப்போ ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருது. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஜெயம் ரவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையெடுத்து கும்பிட்ற மாதிரியான ஒரு பிக்சர்ஸும் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அதே மாதிரி கோயிலுக்கு முன்னாடி கெனிஷா அண்ட் then ரவி மோகன் ரெண்டு பேருமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருது. ஸோ இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டை டெலிவர் பண்ணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா ரீசெண்டாக ஹீரோ டேர டேரக்டர் இவங்கெல்லாம் ஆரம்பிக்கிற ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் நல்ல நல்ல கண்டென்ட் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதாவது வந்திருக்கு. ஸோ அதனால இந்த பர்டிகுலர் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லையும் வந்து ஒரு நல்ல கண்டென்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி என்னோட கெஸிங்ஸ். உங்களோட கெஸிங்ஸ் என்னன்றதை மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் then Ravi மோகன் ஸ்டூடியோ அப்படின்ற மாதிரி இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு வந்து பேர் வைக்கிறாங்க. ஸோ நீங்கள் ரைட் பாட்டம் கார்னரில் இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ரவி மோகன் ஸ்டூடியோஸ் அப்படின்ற மாதிரி அந்த பர்டிகுலர் லோகோவில் மென்ஷன் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சிங்கம் வந்து மேலே இருக்குது. அண்ட் then of Moon வந்து அது அதுக்கு மேலே இருக்க மாதிரி இருக்குது. ஸோ ஒரு லோகோ கைண்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கான இனாகரல் ஃபங்க்ஷன் நாளைக்கு நடக்க போகுது அப்படின்றனால நாளைக்கும் வந்து கெனிஷா அண்ட் then Jayam Ravi ஒன்றா வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ நிறைய விஷயங்கள் வந்து அவங்க ஷேர் பண்ணதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன் அப்படின்னா இது வரைக்கும் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து அவர் ஆரம்பிக்கல, தனியாக அவர் வந்து அவங்களோட ஒய்ஃப்டேருந்து பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த கம்பெனி ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் நாளைக்கு நிறைய விஷயங்கள் வந்து நடக்கக்கூடும். So let's wait and watch. அந்த பர்டிகுலர் நிகழ்ச்சியில் ஏதாவது சுவாரஸ்யமான தகவல்கள் நம்மளுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரியான cinema related updates and then Bigg Boss ரிலேட்டடான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.